நண்பா எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கான மேட்ச் நம்ம C S ranked தான் பார்க்கும்போது எடுத்தோடனே லூசு பையன் ஏஸ் அடிச்சு தான். சரி, ஏஸ் அடிச்சது கூட பெரிய விஷயம் இல்லைங்க. போடுவான் பாருங்க ஒரு எமௌண்ட்டை கூடிய செம காண்டாயிடுவேன் நான்.
ம், வரட்டு வரட்டு. இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார், என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற.
அந்த வெறியோட நம்ம இந்த மேட்சுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் அடித்து நம்மளும் எமௌண்ட்டு போகிறோம். நம்ம ஃபேவரட் எமௌண்ட்டான மெடிக்கிட் எமௌண்ட் நம்ம போட போகிறோம். இன்றைக்கி நிறைய பேர் மெடிக்கிட் எமௌண்ட் பார்த்துருக்க மாட்டீங்க. அதோட ஃபுல் வீடியோ எப்படி போடணும்னு நான் வந்து லிங்க் தரேன் டிஸ்கிரிப்ஷனில், எல்லாம் பார்த்து இது பண்ணிக்கோங்க. சரியான அடிச்சாடு லூசு பையன் ஒளிஞ்சிட்டு இருக்கும் போதே தலையில் வாங்குறான். நான் தான் கே இது பண்ணி அடிக்கிறான்னு இன்னொருத்தன் ஹீல் பண்ண போவான், அவனை ஹீல் பண்ண விட மாட்டோம். இப்போ டீம்மேட் ஒருத்தர் நாக்கு அடிச்சிருவாரு. கட்சியில் பார்த்தா அவன் என்ன அடிக்கிறான், வாடா பாவி ஹீல் பண்ணுறானா இல்லை என்ன? ஃபஸ்ட்டு மெடிக்கெட் சுற்றிடுவோம். மெடிக்கெட் சுற்றிதுக்கப்புறம் நம்ம போய் அவனுங்களை தரமாக கவனிப்போம். முதல்ல த லைட்டாக தலையை காட்டுறாங்களா பார்த்தா இங்கே டீம்மேட் செத்துட்டான். அவர் வந்து ஹீல் பண்ணு ப்ரோன்னாரு. சரி ஹீல் பண்ணுவோம். திடீர்னு ஒருத்தன் எகிறான். டேய் யாரா பார்த்தா டீம்மேட் பட்டுன்னு தூக்கி வாரி போட்டுச்சு. இது ஒரு தலையை அப்புறம் போடு ஹெட்ஷாட்டு. என்னடா சாவலை பக்டா இல்லை? ஓ சோனியா நும்மாடா அந்த சோனியா தூக்கி வரீங்க. அதெல்லாம் எப்பயோ போயிடுச்சு, இன்னும் வச்சு யூஸ் பண்ணுதுங்க பாரு. கிரேடை குக் பண்ணி போடுவோம். ஏதாவது ஒரு டேமேஜ் வருதா பார்ப்போம். டேமேஜ் வந்தால் நமக்கு கில், ஒரு கில் வந்துருச்சு. ஒரு கில் தானே, டபுள் கில்லு. இதோ ஒருத்தர் இருக்கிறான். போடு சரியான ஓசிக்கல். இந்த மாதிரி ஒரு ஓசிக்கல் ஏற்றதுலப்பா, செம ஓசிக்கல். போடு எமோட்டு, மெடிக்கிட் எமோட்டு போடு போடு. இனிமேல் நீ எமோட்டு போடுவ. என்னடா இது லாபியில் வந்து எனக்கு அப்புறம் மெடிக்கிட் போகுது, அது ஒரு பக்கு பா. சரி தலையில் ரூஃப் ஏறி விட்ருவோம். ரூஃபில் ஏ இதோ ஒருத்தன் வந்துட்டாப்பா. போடு தரமான ஆயிடுத்து. இவனை கில்லு கன்ஃபார்ம் பண்ணுறோம். அப்புறம் அவனை ஹீல் பண்ணுற போகிறான். இப்போ பின்னாடி ஒருத்தன் வந்துட்டான்டா. போடு இவனுக்கு ஒரு தரமான ஆயிடுத்து. அழுத்துறா இவனை அழுத்தி புடிச்சிட்டு நம்ம வேறு எவனா வரானா பார்ப்போம். தலைவன் மேலே டேமேஜ் கொடுப்பான். அதோ உள்ள ஒருத்தன் இருக்கிறான்ப்பா. எங்க ஸ்கோப் போடு தலையில் வாங்க சாவுடாண்டு. மறுபடியும் எம்ஏ மெடிக்கிட் எமௌண்ட் போடு போடு. எம்ஏ எமௌண்ட்டே போடு. யாருக்கு எமௌண்ட் போட? ஒரு ஏஸ் வச்சா இருந்தா பெரிய ஆளா நீ? நாங்களும் தான் ஏஸ் வச்சிருக்கோம். ஏஸ் வச்சு யாருக்கும் எமௌண்ட் போட்டிருக்கோமா? யாரும் ஏடபிள்யூ அப்படி பேக்கப் தரான். அப்பா ஒரு நாக்கு ஏய் க்ளோல் போட. ச்சே இந்த க்ளோல் போகிறதுக்குள்ளே அடிச்சிடுறானுங்க. ப்ரோ ப்ரோ ஹீல் பண்ணு ப்ரோ. அவனை அடி. என்னடா ஸ்பைடர் கேட்டில் வச்சுருக்கீங்க? அவன் நல்லா இருக்குது ஸ்பைடர் கேட்டை. அது வேறு ஒரே இடத்துல ஓடி நிற்குது பைத்தியம். என்னடா செத்துட்டீங்க எல்லாம்? ஏய் அவனர்னா தாரி வச்சுட்டு. ஓ ஈஓ சட்டையா? போ ஈஓ சட்டை. ஏதோ ஒருத்தர் இருக்கிறார். ஏன் எவனோ நிற்கிறான். ஒரே இடத்துல நீங்கள் ரெட் ஷாட்டாக போடும். வேணாம் பாடி ஷாட்டே போடும். ஓட்டான்டா. இதோ இங்கே ஒருத்தர் நிற்கிறாங்க. சரி ஓட்டு இதோ வந்துட்டான். ஒன்று இன்னொருத்தருங்க எம்ஐடிபியில் வாங்க. ரெண்டு. என்னடா சாவரா? ஏ ஹெச்பி இருக்குதா? மூணு. ஐயோ மிஸ் ஆயிடுச்சு. வா எப்படியோ சாவு போறடி சோனியா. ஐயோ இந்த சோனியா தொல்லை ஒரு பெருந்தொல்லியாகுது. ஏ இன்னொருத்தன் வந்துட்டான்டா. ஐயோ போடு க்ளோவாலா போடு. எம்ஐடிபி எடு போடு. இன்னொரு அடி போடு. ஒன்று ஃப்ரீஸுப்பா ஓடு. ஸ்கேரில் அடிட்டான்டா. ஐயோ ஸ்கேர்னு அடிக்கிற ரேட் ஆஃப் ஃபயர் சாமியாக அடிச்சுது. மூணு சிப்பு போட்டு அடிச்சிருப்பான். சரி அவனோட டீம்மேட் யாரையும் ஹீல் பண்ண முடியும். அவன் வந்துட்டா இருப்பா. இவர் ஹீல் பண்ணிட்டு அவர் ஐயோ டபுள் ஸ்னைப்பர் தான் வச்சிருக்கோம். ஒரு நாக்கு போடு. டீம்மேட்டே முடிச்சிட்டாங்க. எமௌண்ட்லாம் வேணாம். முதல்ல அந்த லூட்டு இல்லை, லூட்டு நல்லா எடுக்கணும். மறுபடியும் எப்படி வெடிக்கிட்டு அவங்க போடுவோமா? வேணாம் விடுங்க, அடுத்த ரவுண்டு வந்துடுவோம். பேக்கப் கொடுப்பேன். அவன் ஓட்டான். சரி எங்கடா இன்னொருத்தரம் என்னடா ஆஃப்லைன் கீஃப்லைன் போயிட்டீங்களா? ஆஃப்லைன் நினைக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒரே செல் யூஸ் பண்ண, ஒரே செல்லில் ரெண்டு பேரும் நெட் யூஸ் பண்ணுறாங்க பொழுது. அதான் பாவம். ஏன்னா எங்களுக்கும் இந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு. நாங்களும் அந்த டிகே ப்ரோவும் நான் ஒரே ஃபோனில் யூஸ் பண்ணி நிறைய இதில் ட்ரிபிள் நைன் செத்துருக்கோம். சரி அந்த கதை எதுக்கு நம்மளுக்கு? எனிமையாக வேணா வரானா பார்ப்போம். அது ஒரு மேலே ரெண்டு பேரா வாங்க. கிளாக் டவர் மேலே லைட்டாக தெரிதா வெளியே எட்டி பார்த்தா அடிச்சிடலாமோ? கொஞ்சம் ஒன்று சாவு ரெண்டு. ஏய் டிகே ப்ரோ ஏறு ப்ரோ, மேலே ஏறு ப்ரோ. என்ன ப்ரோ பண்ணுகிற? ஒரு நாக்கு ப்ரோ லூட் எடுத்துன்னு லூட் ஆசை. டீம்மேட்ஸில் தான் ஒன்று எனக்கு புரியவே மாட்டேங்குது. ஒரு சொன்னால் செய்ய மாட்டானுங்க. இது மாதிரி ஹீல் பண்ணதுக்கப்புறம் மேலே ஏறினா இல்லை ஏறலான்னு எகிரி ஒரு அடி அடிப்போம். எவனும் இருக்கானா பார்ப்போம். எவனும் இல்லை. கன்ஃபார்ம் தெரிஞ்சு டி டிகே செத்துருவான். செத்துருவானா? ஏதோ எவனோ தலையை காமிச்சா ஒன் ஃபிஃப்டி கொடுக்கலாம், லூஸ் அடிப்பான். எவனுமே காமிக்கல தெரிஞ்சுது. ஐயோ தப்பிச்சிட்டான்டா. ஏய் ஒரு நாக்கு அடிச்சிட்டான். ஏறி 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 ஒரு நாக்கு. ஐயோ இவனும் செத்துட்டானே. அடிப்போமா? எம்ஐடி இருக்குது, அடிப்போம். டபுள் ஸ்னைப்பர் தானே அடிப்போம். போடுது ஒரு மோக்க காமிக்குதே. ஓ செவன்ட்டி ஃபோரா இன்னொன்று எங்கே ஓட்டான்டா கீழே. இவனை ஹீல் பண்ணலாமா? இவன் சோனு பின்னாடி போய் செத்துட்டான். ஐயோ ஃப்ரீஸ் வேறு, அதுவும் ஒழுங்காக போடல. ஐயோ க்ளோவல் போகிறானே, அடிக்கணுமே. இல்லை அவன் அச்சான் ஏசு வேறையே, செத்துடக்கூடாது. செம்ம டேமேஜ். ஐயோ சோத புத்துறா ஏடபிள்யூ சோபத். ஐயோ செத்துட்டேன்டா. எமௌண்ட்டு போடுவானா? ரெண்டு தடவை ஏசு ஸ்டடி கண்டிப்பாக போடுவானே. போடுறான்டா நாய். மவனே நீ வாடி, எப்படி இருந்தாலும் ரவுண்ட் நாங்கள் அடிப்போம். மூணு மூணு. நான் டபுள் ஸ்னைப்பர் அடிக்கிறோமா? டபுள் ஸ்னைப்பர் கிங்குடா நாங்களாம். வாங்கோ. இந்த வாட்டி அடித்து நாங்கள் பூயா எடுத்து அவனும் மூணு மூணு வந்தாச்சு. டபுள் ஸ்னைப்பர் எடுத்து நம்ம பேக்கை கொடுத்துருவோம். டீம்மேட்ஸ் எல்லாம் வெறியாக இருக்கிறானுங்க. ஏன்னா அவன் தொடர்ந்து ரெண்டு தடவை ஏசு. நம்ம இந்த வாட்டி கோட்டை விட்டோம். மகா மட்டமான அசிங்கம் நம்மளுக்கு தான் வரும். சரி நம்ம கிளம்பி பேக்கப் இடத்துக்கு போயிடுவோம். இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தா ஒருத்தன் வருவான். கெனேடு குக் பண்ணுவோம். நம்மள்ட்ட அந்த கெனேடு மூணாக போகிற கேரக்டர் கரெக்டாக போக்க காமிக்க ஒரு கெனேடு தனியாக செத்துருவோம். அது இரநூத்தி மூணு ஒரு நூ ரெண்டு இரநூத்தி மூணுன்னு நினைக்கிறேன். ஆமாம் ஒரு நூ இரநூத்தி எண்பத்தெட்டு. தலைவன் வெஸ்ட் இல்லாமல் வந்திருக்கான். மூணு மூணு அவ்வளோ காசு இருந்துச்சுடா. வெஸ்ட் இல்லாமல் என்னடா பண்ணுறீங்க? சரி ஒன்றுங்க இந்த மாதிரி ரூஃப் ஏறிடுவோம். இந்த மாதிரி ரூஃப் நிறைய பேர் தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் சில பேருக்கு தெரியாது, சில பேர் இதுமாரி ஏற தெரியாதுன்னு சொல்லியிருந்தீங்க. பார்த்துக்கோங்க. நான் இப்படி தான் ஏறி வந்து ஒருத்தவங்க உட்காந்துட்டு இருக்கான். ஸ்கேர் ரொம்ப நேரமாக தொல்லை கொடுக்குறான். ஒன்று ரெண்டு சாவு. ஏ இங்கே ஒன்று அடி வாங்குற செத்துட்டான். சரி இங்கே பார்ப்போம். சரி இவனை மூலம் கில்லு கன்ஃபார்ம் பண்ணாது செத்துருவான் அந்த கேரக்டரில். இதோ ஒன்று போடு சோனியா. இன்னொன்று ப்ரோ ப்ரோ வாங்க ப்ரோ. இங்கே ஒரு நாக்கு வாங்க. அது ஒருத்தன் ஒன்று ஆ ஒன்று ரெண்டு சாவு. ப்ரோ ப்ரோ ஏசு ப்ரோ அடிக்காதீங்க ப்ரோ ப்ளீஸ் ப்ரோ. நான் ஒரே ஒரு கில்லு இதை வந்துடுறேன். இருங்க இருங்க ஒரே நிமிஷம் இறங்கி வந்துடுறேன். ஓடு ஓடுற கேட்டு இருக்குது, ஓர கேட்டு போடு. ஏதோ ஒன்றே ஒருத்தன் தான் ப்ரோ. வெயிட் பண்ணு ப்ரோ. டிமிட்ரி அவனுக்கு எப்படின்னா ஒரு நாக்கு வச்ச சாவு போடு ஏசு. நீங்களும் தான் ஏசு அடிப்பீங்களா? நாங்களும் ஏசு அடிப்போம். சரி ஓகே பை காய்ஸ். எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம்.
வாடா வாடா வாடா, நீ பேசுறா, இப்ப பேசுறா இப்ப.